மக்களை, welcome back to another vlog from gold medal channel. So இந்த vlog வந்து நம்ம பிரான்மலைக்கு போய்கிட்டு இருக்கோம். புதுக்கோட்டையிலேருந்து பொன்னமராவதி வரை பயணப்படும். பொன்னமராவதியில் நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட்டில் வெள்ளை பணியாரம் 2, அப்புறம் ஒரு கடக்சாயா. ஸோ ரெண்டையும் சேர்த்து கழிச்சிட்டு அப்புறம் நம்ம பொன்னமராவதியிலேருந்து பிரான்மலைக்கு பஸ் ஏறணும். பிரான்மலையுடைய அடிவாரம் வந்தடைஞ்சிட்டோம். டெம்பரேச்சரு செம்ம ஹையாக இருந்துச்சு. அதையுமே நம்ம பொருட்படுத்தலை.
அது தெரியலையா? நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வரேன் போகிறேன், என்கிட்ட கேட்கலாம் இல்லை, நீ என்ன பண்ணுறான் நான் கேட்க போகிறேன்.
மக்களே, welcome back to great Kirikalan magic show. நம்ம பிரான்மலையுடைய அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இப்போ டைம் வந்து ஒரு 11 o'clock ஆகுது. யூஸ்வலாக வந்து நம்ம இன்றைக்கி பிளான் பண்ணது வந்து 9:30க்குள்ளேலாம் ரீச் ஆயிடலாம். ஸோ 9:30க்கெலாம் வந்து இங்கே ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணால் போய் சேர்றதுக்கே வந்து ஒரு 11:30 ஒரு 12 o'clock ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தது. ஐ மீன் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இல்லை. ஸோ நம்ம வந்து திருப்பத்தூர் வழியாக வந்து இதுக்கு வந்திருந்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் சீக்கிரமே வந்திருக்கலாம். நம்ம வந்து ராங் வேயே சூஸ் பண்ணிட்டோம். பொன்னமராவதி வந்து ஸோ பொன்னமராவதியிலேருந்து பஸ்ஸை பிடிச்சி piranmalai வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 11:30 ஆயிடுச்சு. போதும் போதுங்கிற அளவுக்கு வந்து நம்ம டென்ஷன் ஆகிட்டோம் இந்த ட்ராவலில். சரி, வந்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு ஸோ அப்போ தான் இப்போ தான் வந்து நம்மளுடைய அந்த vlog start பண்ண போகிறோம். இது வந்து ஒரு நல்ல ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். I hope நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த கேமரா வழியாக இந்த நான் அனுபவிக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸை அப்படியே ரியலிஸ்டிக்காக உங்களுக்கு கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ வாங்க மேலே ஏறலாம்.
By the by ladies and gentlemen, நம்ம இந்த vlog-ஐ வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து பிரித்து போட்டிருக்கோம். இப்போது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டாக வந்து இதை வந்து வெளியிடுறோம். ஸோ ஏன் அப்படின்னாக்கா உங்களை வந்து நல்ல என்கேஜிங்காக வச்சுக்கிறதுக்காகவும் நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட பேசுகிறதுக்காகவும் இந்த பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுடைய vlogs-உடைய குவாலிட்டியை நம்ம இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த விஷயங்களெல்லாம் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபாதர்லேண்ட் vlogsன்னு சொல்லி ஒரு சேனல் ஒன்று வச்சுருந்தோம். அதில் வந்து கிட்டத்தட்ட 22,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க, இருக்காங்க இன்னும். பட் ஒரு பிளண்டர் மிஸ்டேக் ஒன்று பண்ணிட்டேன். என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா, அதனுடைய ஆத்தென்டிகேஷன்ஸை மறந்துட்டேன். ஆமாம், பாஸ்வேர்டு வந்து லாஸ்ட் ஆயிருச்சு. ஈவன் அதை ரெக்கவரி பண்ணுறதுக்கான ரெக்கவரி இமெயில் ஐடியோடைய பாஸ்வேர்ட்ஸும் மறந்துட்டேன். ஸோ இவ்வளோ ஒரு முட்டாளாக இருந்திருப்பேன். கிட்டத்தட்ட வந்து அதுக்காக 3 வருஷம் வந்து எஃபர்ட்டு போட்டிருக்கேன். ஸோ எப்படி இவ்வளோ கவனக்குறைவாக இருந்தேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியலை.
கிட்டத்தட்ட 22,000 சப்ஸ்கிரைபர்ஸு. ஸோ கமர்ஷியலாக மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணியிருந்தேன். அதில் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட்ஸ் நிறையா போட்டிருந்தேன். எப்படின்னா வெளிநாட்டு செய்திகள், இந்த வெளிநாட்டில் நடக்கிற ஈவெண்ட்ஸு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்குலாம் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டிருந்தேன். ஸோ அதனால தான் இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துச்சு. யூஸ்வலாக சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த ட்ராவல் vlogsனாலலாம் இவ்வளோ வரல, அந்த விஷயங்கள் போடுறதுனால இவ்வளோ வந்துருந்துச்சு. ஸோ ஃபைனலாக என்னாச்சு அப்படின்னாக்கா ரீயூஸ்டு கண்டென்ட்னு சொல்லி மானிட்டைசேஷன் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த goldmedal channel ஒரு 2 to 3 months ஆகுது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 16 வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டேன், 16 vlogs post பண்ணிட்டேன். ஸோ இது இல்லாமல் நிறைய ஷார்ட்ஸும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபாதர்லேண்ட் vlogsல ட்ராவல் பண்ண விஷயங்களையுமே ஷார்ட்ஸாக கொஞ்சம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் இதே மாதிரி ஃபாதர்லேண்ட் vlogsல piranmalai ஒரு டைம் வந்து ஒரு vlog-ஆக ஷூட் பண்ணி, அதுக்காக தான் சொல்ல வந்தேன். piranmalai வந்து ஒரு vlog-ஆக ஷூட் பண்ணி, அதாவது டாப் வரைக்கும் போக முடியாமல் பாதியிலே அந்த ட்ரெக்கிங்கை வந்து குட் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அன்னைக்கு. ஸோ மறுபடியும் இப்போது இந்த goldmedal channel ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் 84 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த டைம் goldmedal சேனலுக்காக இந்த விஷயங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறோம். ஸோ வாங்க, இந்த அடிவாரத்துடைய அந்த முதல் அந்த சமவெளிக்கு வந்திருக்கோம். மலை ஏற ஆரம்பிக்கிறோம். அந்த அடிவாரம் அந்த கொஞ்சம் ஸ்டெப்ஸ் நடந்தவுடனே நம்மளுக்கு வந்து அந்த முதல் கொஞ்சம் சமவெளியாக வரும் இடம். இங்கே ஒரு அழகான வியூ தெரியும். நல்லா இருக்குங்களா? இதுதான் பேஸு. இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. ஏறுறதுக்கு கொஞ்சம் ரியல் அட்வென்ச்சரஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் அசால்ட்டாக எந்த ஒரு பிடிமானமும் இல்லாமல் வேட்டியை தூக்கிட்டு ஈஸியாக வராரு. ஸோ நம்மளுக்கு தான் பார்க்க மலைப்பாக இருக்குது, அவங்களுக்குலாம் நல்லா பழகுன இடம். அண்ணே இன்னும் எவ்வளோ தூரம்னே இருக்கும்?
பக்கம் நம்ம அதில் ஏறி அதில் வச்சு நாங்கள் அங்கிட்டு போயிட்டே என்னது போயிட்டே இருக்கோம்.
பக்கம்தானா? சரிண்ணே. ஆ சரிண்ணே. ஆ ரொம்ப நம்பிக்கையான வார்த்தைகள். ரொம்ப பக்கம்தான், ஈஸியாக ஏறிடலாங்கிறாரு. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஸோ நம்ம மக்கள்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கோ உங்கள்கிட்ட vlogல வந்து அந்த லொக்கேஷன்லேயே இருந்து பேசுகிறதுக்கோ வந்து நம்மள்கிட்ட வந்து நம்மளுடைய அந்த மைக்கு கிட்டெல்லாம் வந்து ரொம்ப குவாலிட்டியான விஷயங்கள் கிடையாது. இதனால தான் வந்து நம்ம வந்து மோஸ்ட்டாக நம்மளுடைய vlogsல வந்து வாய்ஸ் ஓவர் யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்மள்கிட்ட வந்து நல்ல எக்யூப்டான கிட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா, ஐ மீன் மைக்ரோஃபோனோ, நல்ல ஒரு ஆடியோ மைக்ரோஃபோனு, நல்ல ஒரு கேமரா, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பொழுது நம்ம வந்து அந்த போகிற வழியிலே வந்து மக்கள்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதோ, ஸோ உங்கள்கிட்ட அந்தந்த இடத்துல இருந்தே லைவாகவே வந்து டிஸ்கிரைப் பண்ணுறதோ, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து நம்மளுடைய ஃப்யூச்சர் vlogsல வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணிப்போம்.
6 மணிக்கு போனோம்.
6 மணிக்கு போனீங்களா காலையில்? ஓ, இப்போ தான் திரும்ப.
எடுத்துட்டு
ஆ, அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தீங்களா?
ஆ ஆமாம்.
சரி சரி சரி.
போகிறதுக்கு 3 மணி நேரம் ஆகும்.
3 மணி நேரம் ஆகும்.
போக 3 மணி நேரம், வர 3 மணி நேரம்.
ஆ, பாட்டி நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்குது வியாபாரம்லாம்? வியாபாரம்லாம் நல்லா போகுதா?
ஆள் வந்தால் தானே வியாபாரம்.
ஆள் வர்றது இல்லையோ? லீவ் நேரத்தில் வர்றாங்களா?
லீவ்லலாம் இந்த வருஷம் ஆள் வரல.
வரல. சரி, இனிமேல் வருவாங்க. ஏன்னா வெயில் குறைஞ்சிட்டா வர ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த பிரான்மலையை நம்ம சும்மா மலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி உருவான ஒரு கிரானைட் பாறை.
இங்கே என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த பாறையில் குறிப்பிட்டிருக்காங்க. வெற்றி விநாயகர் கோவில் இருக்குது, ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயில் இருக்குது, ஷேக் அப்துல்லா அவுலியா தர்கா இருக்குது. ஸோ இந்த 3 விஷயங்கள் இருக்குது. ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதுல்ல. ஆமாங்க, ஏதோ சர்ச்சு இருந்திருந்தால் 3 மதங்களை சேர்ந்த மக்களுமே வந்து பார்த்துட்டு போகிற இடமா இருந்திருக்கும். சர்ச்சு மட்டும் மிஸ்ஸிங்க. ஸோ மக்களே முடிஞ்ச மட்டுக்கும் சர்ச்சையும் ஏற்படுத்திடுங்க. போகிற வழியெல்லாம் இதே மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வந்து எவ்வளோ மேலே போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. அடுத்த அந்த சமநிலம் வந்தால் தான் வந்து தெரியும் நம்ம எவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்கோன்னு. ஸோ மிச்சம் இந்த வே புறமே வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு இதே மாதிரியே இருக்கும்.
பொதுவாகவே மலைகள் அப்படின்னாலே ஒவ்வொரு மலைகளும் வந்து ஒவ்வொரு டைப் இருக்குது. ஸோ இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் தொடர் மலைகளாக இருக்கும். ஸோ இந்த பிரான்மலையை வந்து ஐசோலேட்டட் ஹில்லு, அதாவது தன்னால் உருவானது. தன்னால் உருவானது அப்படின்னாக்கா பூமிக்கு கீழே அழுத்தம் ஏற்பட்டு இந்த பகுதி வந்து மேடாயிருக்கு. ஸோ அப்படி ஏற்பட்ட மலை தான் இந்த பிரான்மலை. இது
ஷேக் அப்துல்லா தர்கா. நம்மளுடைய பேரும் வந்து ஷேக் அப்துல் காதர்.
சமவெளியிலே நடந்துட்டு அப்படியே ஒரு ரஃப்பான பாதையை பார்க்கும்போது நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது.
தர்காவுக்கு போனீங்க அப்படின்னாக்கா தர்காவில் அடங்கி இருக்கவங்கள வணங்கக்கூடாது. ஏன்னா மனிதர்களை வணங்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான செயல். நம்ம இஸ்லாமுடைய ரிலீஜனில் இறைவன் ஒருத்தன் தான், வணக்கத்துக்குரியவன் இறைவன் ஒருத்தன் தான் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அந்த கான்செப்டே. இந்த மாதிரியான இடங்களுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா ஜஸ்ட்டு நீங்கள் விசிட் பண்ணலாம், அவங்கள பார்க்கலாம், அடங்கியிருக்க இடங்களை பார்க்கலாம். பட் ஆனால் நேர்த்தி கடன் கூடாது. அப்சல்யூட்லி இந்த இடம் வந்து ஒரு வேறு மாதிரியான இடம். ஏறுறது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இங்கே கிடைக்கும். Just salt and sweet water தான் குளுக்கோஸ், உங்களுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்கும். கைலியெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், ஷார்ட்ஸ் கொண்டு வந்திருக்கேன். எங்கேயாச்சும் சுனையில் தண்ணி நல்லா இருந்துச்சு, குளிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருந்துச்சுன்னா சேஃப்டியாக இருந்தால் இறங்கி குளிக்க பார்ப்போம். அப்படி இல்லைன்னா மலையை விட்டு கீழே இறங்கி போகிற வழியில் எங்கேயாச்சும், போகிற வழியில் எங்கே ஓன் வெஹிக்கிளில் வருவேன் முன்னாடி. ஸோ இப்போ ஓன் வெஹிக்கிளில் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டே யூஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம்.
வியூ இங்கே தரமான வியூ. மரங்கள் அப்படியே சுற்றி இருக்கிறதுனால நமக்கு சரியாக தெரியல. இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டோம் அப்படின்னாக்கா இன்னும் நல்ல வியூவை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். காட்டுறேன் உங்களுக்கு. மூஞ்சியில் கொசு மொக்கிற அளவுக்கு அவ்வளோ அழுக்காவாக இருக்குது. காலையில் மூஞ்சி கழுவிட்டு குளிக்காமல் புறப்பட்டு வந்துட்டேன். போய் குளிச்சுக்கலான்னு, ஏன்னா ஏர்லியராக கிளம்பணும் அப்படிங்கிறதுக்காக. மற்ற விஷயங்கள்லாம் பண்ணிட்டேன். பல்லுகளெல்லாம் விளக்கிட்டு மற்ற அலம்ப வேண்டிய விஷயங்களெல்லாம் அலம்பிட்டு குளிக்காமல் மட்டும் வந்துட்டேன். ஏன்னா நேற்று ஈவினிங் குளிச்சுட்டு படுத்தேன், அதனால. பட் நம்மளுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ் என்ன அப்படின்னாக்கா, வெயில் பெருசாக விழுகாது. மரங்கள் அதிகமாக இருக்கிறதுனால வந்து ஏறுறதுக்கு பிரச்சனை இல்லை. மரங்கள் மட்டும் இல்லை அப்படின்னாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அற்புதமான வியூங்க இங்கே பாருங்கள். ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு செமையாக இருக்கா? கொஞ்சம் நேரம் படுத்துட்டு போமா. அடுத்த சமவெளிக்கு வந்துட்டோம். எவ்வளோ பெரிய ஹில்லாக இருந்தாலும் எவ்வளோ வெர்டிகலாக இருந்தாலும் இடையில இடையில அந்த சமமான நிலப்பரப்பு வரும். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும். நல்லா கிரேட்டான வியூ இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல.
இந்த இடத்துல இருக்கிற இந்த பாறையை பார்த்தா நமக்கு என்ன தோணுது? இந்த சின்ன கல்லுகளில் முட்டு கொடுத்து நிற்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. மேபி எனக்கு தெரியலையோ என்னவோ தெரில, இது உண்மையிலே வந்து இந்த சின்ன கற்கள்னால முட்டு கொடுத்து தான் நிற்கிதா அப்படிங்கிற அந்த விஷயம் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா இதனுடைய அந்த வெயிட்டுக்கு இந்த சின்ன கற்கள் வந்து இது தாங்கி நிற்கிதா அப்படிங்கிற அந்த டவுட் இருக்குது. ஸோ நம்ம அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஓய்வு எடுத்தோம்.
ட்ரெஸ் மீ, நல்ல கியர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான ட்ரெக்கிங் vlogsலாம் சூப்பராக ஷூட் பண்ணலாம். ஸோ நம்மள்ட்ட வந்து ரொம்ப பேசிக் கியர் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மொபைல் எடுத்தேன். இதோடைய அப்போதைய விலை வந்து 10,000 ரூபாய். இப்போ இதோடைய கரண்ட் ரேட்டு வந்து 1500 ரூபா கூட போகாது அப்படிங்கிறாங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து நம்ம விலாகே பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் ஸ்டில் நம்மளுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது, உங்கள் மேலெல்லாம் கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. ஒருத்தா உண்மையாக பண்ணால் நம்ம சைடு நிற்பீங்க அப்படின்னு. 1500 ரூபா மதிப்புள்ள கேமரா, ஒரு 250 ரூபா மதிப்புள்ள மைக்கு, இதை தூக்கிட்டு நம்மளும் விலாகர் ஆகணும், ட்ராவல் இன்ஃப்ளூயன்சர் ஆகணும்னு சொல்லி புறப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம் இது நம்மளை எவ்வளோ தூரம் கொண்டு போய் விடுதுன்னு. Let's see. கியரை வச்சுக்கிட்டு பப்ளிக்கில் ஷூட் பண்ணுவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அதெல்லாம் மைண்ட் பண்ணால் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. அதனால் அந்த வெக்கத்தையெல்லாம் தூக்கி அப்படியே தூர போட்டுட்டு நம்ம ஸ்டாப் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். So look me in the eyes, tell me what you see, perfect paradise, tearing at the seams. I wish I could escape, I don't wanna fake it, I wish I could erase it. I am a bad liar, I am a bad liar. Now you know, now you know. அதுக்கு மேலே பாட முடியல. களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ நம்ம வந்து ஒன்லி இங்கிலீஷ் ஆல்பம்ஸ் தான். ஏன் அப்படின்னு நான் ரீசன் சொல்கிறேன். என்னுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை எஃபெக்டிவாக டெவலப் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான ஆல்பம்ஸ் பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ பார்க்க பார்க்க ரொம்ப பிடிச்சி போய் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பாட நானே ட்ரை பண்ணுவேன்.
நம்மளுக்கு அதுலேருந்து கற்றுக்கிறதுக்கான பெனிஃபிட் என்ன இருக்குது அப்படின்னாக்கா, அவங்களுடைய ஸ்லாங்கு இந்த மாதிரியான ஆல்பம்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப ஈஸியாக வரும். அதே மாதிரி ப்ரொனவுன்சியேஷன். ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை ட்ரை பண்ண ட்ரை பண்ண நம்மளுடைய ப்ரொனவுன்சியேஷன் வந்து ரொம்ப நல்லா டெவலப் ஆகும். ஸோ அந்த நாக்கு வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கிற அந்த விஷயங்கள்லாம் மாறும்.
இவங்களையெல்லாம் பார்க்கும்போது தான் உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்துச்சு. பெண்களும் வராங்க, குழந்தைகளும் வராங்க. ஸோ அதுலேயும் வந்து கையில் தூக்கிட்டு போகிற மாதிரியான குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் பயணிச்சுட்டு பத்திரமா இறங்குறாங்க. நமக்கே கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு, என்னடா இது இவ்வளோ பெரிய ஃபேமிலியெல்லாம் வந்துட்டு ஈஸியாக போய்கிட்டு இருக்காங்க, நம்ம ஒத்தாள் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்தோம். டைம் ஆக டைம் ஆக நம்மளுடைய பாடி டெம்பரேச்சருமே அதிகமாச்சு. நம்மளுக்கு வந்து டீஹைட்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியெல்லாம் குடிச்சிருக்கோம். ஸோ இருந்தாலுமே வந்து குடிக்க குடிக்க அந்த தண்ணி வந்து டீஹைட்ரேட் ஆகிட்டே இருக்குது, ஆவியாக வேர்வையாக.
சும்மா உட்காந்துருந்தாலும் திட்டுறாங்க, ஊர் சுற்றினாலும் திட்டுறாங்க. ஊர் சுற்றினா அவனை உட்கார வைங்கிறாங்க, நம்ம உட்காந்தே இருந்தால் அவனை விரட்டி விடுங்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னே நம்மளுக்கு தெரியல. இந்த சமூகம் இருக்கே ரொம்ப கொடூரமான சமூகம். அவங்களுக்கு என்ன வேணும்னு அவங்களுக்கே தெரியாது. எப்படியோ உருட்டி புரட்டி வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கு மக்கள். நல்லா இருக்கலானே? வர்றேனே, நான் வர்றேன். இப்போ கொஞ்சம் டயர்டு இல்லாமல் இருக்கேன், வருவேன். திருப்பி வரும்போது சாப்பிட்றேன். ஆமாம், இப்போ தான் தண்ணியை மண்டுனேன். I am gonna complete this trek. இறங்கும் போது அது வேறு சமாச்சாரம், ஏறுறதே பெருசாக இருந்துச்சு நம்மளுக்கு. That's great. சூப்பராக இருக்குங்க இங்கேருந்து.
மலையுடைய பாதி தூரத்தில் நின்றுக்கிட்டு I am gonna complete this trekking அப்படின்னு சொல்லி என்னை அறியாமல் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு தெரியாது இது வந்து நம்ம வந்து பாதி தூரத்தில் தான் நின்றுக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து இன்னும் முழுசாக ஏறி முடிக்கலைன்னு. ஸோ நம்ம வந்து ஈஸியாக சுலபமாக வந்துட்டோமே அப்படின்னு நினச்சி அதுக்கப்புறம் போய் பார்க்கும்போது தான் தெரியுது.
Mind blowing.
கிரேட். லாஸ்ட் டைம் இதில் ஃபெயில் ஆனேன். இந்த டைம் இன்னும் இருக்குது. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசிட வேணாம், போயிட்டு செலிப்ரேட் பண்ணுவோம்.
மறுபடியும் இந்த விஷயங்களை பார்க்கும்போது தான் ஷாக் ஆனேன். நல்ல வேளை வந்து அப்பவும் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பேசிடக்கூடாது அப்படிங்கிற அந்த சென்ஸ் இருந்துச்சு. ஸோ நம்ம போயிட்டு செலிப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த சென்ஸ் இருந்ததுனால கொஞ்சம் மனசை வந்து தைரியப்படுத்திக்கிட்டே தான் ஏறினேன். ஆனால் இன்னும் தூரம் வந்து முடியலை.
இந்த ஜில்லாவுடைய மிக உயரத்தில் நம்ம இருக்கோம் இன்னைக்கு.
இந்த பிரான்மலையோடைய அந்த புவியியல் விவரங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இது வந்து கிட்டத்தட்ட வந்து 2லேருந்து 3 கிலோமீட்டர் வரை கிழக்கு மேற்கு திசையில் வந்து பரவி விரிஞ்சிருக்க மலை. இதனுடைய மொத்த பரப்பளவு பார்த்தோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட 2.5 சதுர கிலோமீட்டர் சொல்கிறாங்க. இதனுடைய உயரம் அந்த எலிவேஷன் பார்த்தோம் அப்படின்னாக்கா 500 மீட்டர், அதாவது கடல் மட்டத்திலேருந்து 1640 அடி அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க.
மக்களை இந்த இடத்துல தேனி, நிறைய குளவி, இதர பூச்சி வகைகள் எல்லாமே இருக்குது.
ஸோ அதே மாதிரி இந்த பிரான்மலையில் ஜியோலாஜிக்கல் ரிஸ்க் கிடையாது. எப்போதுமே வந்து ஒரு சேஃபஸ்டான ஒரு சின்ன மலை. இதில் வந்து நிலச்சரிவு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வேலையே இல்லை. அதாவது ஜியோகிராஃபிக்கல் ரிஸ்கே இல்லாத இடம்.
இங்கேருந்து இந்த உயரத்தை பார்க்கும் பொழுது, அந்த அடிவாரத்தை பார்க்கும் பொழுது நம்மளுக்கே ஒரு ஆனந்தம், இவ்வளோ தூரம் வந்து கடந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஐயோ, நான் பாஸ் ஆகிட்டேன் ஆத்தா சொல்லவே முடியாது போல் இருக்கே, அவ்வளோ தூரம் போய்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள்.
ஃபைனலாக நம்ம இந்த ட்ரெக்கிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னு நினச்சி நம்பிக்கையோடு ஏறி வந்துக்கிட்டு இருந்த நமக்கு இந்த இடத்த பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம சோர்வு அடைகிற மாதிரியான ஒரு வியூ. என்ன அப்படின்னாக்கா இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. ஸோ நிச்சயம் சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த வியூ வந்து ஏறுறவங்களுக்கு தான் சோர்வை கொடுக்குமே தவிர்த்து பார்க்குறவங்களுக்கு சோர்வு கொடுக்காது. இதனுடைய அடுத்த பாகம் வந்து நெக்ஸ்ட் vlogல வருது. மறக்காமல் பாருங்கள் மக்களே. Please like and share and மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க goldmedal channel.